எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
டேய் சந்துரு.
சந்துருவா? யார் அஸ்வின்?
அது வந்து சந்துல பந்துல இருக்கிறதெல்லாம் வெளிய வான்னு கூப்பிட்டேன்.
என்ன வளர்ற அஸ்வின்? நீ இப்ப சந்துருன்னு தானே சொன்ன?
இல்லடா.
பொய் சொல்லாத, என் காதுல தெளிவா கேட்டுச்சு. சந்துருன்னு தானே சொன்ன?
அது வந்து சும்மா சொல்லி பார்த்தேன்டா.
ஆமா, யார் பேரு சந்துரு? நான் இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே.
இந்த உலகத்திலே இவன் பேரு இவனே கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றது இவனா தான் இருக்கும்.
அஸ்வின், சுப்பிரமணி இந்த பேரை அவன் வளர்க்குற பூனைக்குட்டி பேருன்னு சொன்னான். அதே பேரை சொல்லி நீயும் கூப்பிடுற. உனக்கும் அந்த பூனைக்குட்டியை தெரியுமா?
என்னது சுப்பிரமணி இந்த பேரை சொன்னானா? அவனுக்கு எப்படி தெரியும்?
ஏன் அவன் வளர்க்குற பூனைக்குட்டி பேரு அவனுக்கு தெரியக்கூடாதா?
ஐயோ, இவன் வேற பூனைக்குட்டி யானைக்குட்டின்னு கதை விடியானே. இது இவன் பேர் தான், இவன்கிட்ட எப்படி நான் சொல்லுவேன்? ஆமா, அந்த இடி விழுவானுக்கு இந்த பேர் எப்படி தெரியும்? ஒருவேளை எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ? இதை நம்ம கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். எங்க இருந்து வாட்ச் பண்ண? இவனே எல்லாத்தையும் மறந்து போயிட்டான். நானும் பாதி தெரிஞ்சு தெரியாம நடிச்சிட்டு திரியே.
அஸ்வின், ஆமா உனக்கு அந்த பூனைக்குட்டியை தெரியுமா?
என்னடா? பேர்ல மாமா எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
என்னாச்சு அஸ்வின், எதுக்கு என்னைய திட்டுற? அப்போ எனக்கும் அந்த பூனைக்குட்டியை தெரியுமா?
பூனைக்குட்டியாவது யானைக்குட்டியாவது வாயில நல்லா வந்த போதுல. அது பூனைக்குட்டி பேர் இல்ல, யானைக்குட்டி பேர் இல்ல. அது உன்னோட பேர் தான்.
என்னது என் பேரா? என் பேரு சூர்யா இல்ல? எல்லாரும் என்னை அப்படித்தானே கூப்பிடுறாங்க அஸ்வின்.
ம், ஆமால.
அப்புறம் ஏன் என்னை நீ சந்துருன்னு சொல்ற?
அது உன் பேர் சூர்யா தான். சும்மா உனக்கு ஞாபகம் வருதான்னு பார்த்தேன்.
எதுக்கு அஸ்வின் இப்படி வளர்ற? எதுக்கு என்னை இப்படி எல்லாம் குழப்புற? ஏற்கனவே நான் பெரிய குழப்பத்துல இருக்கேன். சும்மா இப்படி எல்லாம் விளையாடாத அஸ்வின்.
ஆ, சரிடா.
அஸ்வின், அண்ணா இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காங்க, நீயும் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றா.
அதுக்கு என்ன பண்ணிருவோம். என்னடா பண்ணணும்? அந்த மலையை பேத்துட்டு வந்து இங்க வைக்கணுமா? இல்ல இந்த இடத்துல கிணறு தோண்டணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அஸ்வின். மம்முட்டியை வச்சு சின்னதா குழி தோண்டி இந்த பயிரை உள்ள போட சொன்னாங்க, அவ்வளவுதான். எனக்கு சட்டெல்லாம் அழுக்காற மாதிரி இருக்கு, நான் கழட்டி போட்டுட்டு வரேன்டா.
You country brute! சட்டையை கழட்ட போறியா? என்னைய கேட்காம நீ எப்படி சட்டையை கழட்ட நினைக்கலாம்?
ஏன்டா இப்ப சட்டையை கழட்டினா என்ன? குளிக்க போகும்போது தான் உன்கிட்ட கேட்டு போகணும்னு சொன்னேன். இப்ப நான் வேலை தானே செய்ய போறேன்.
டேய், உயிர் நண்பன் நானு. நீ குளிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சட்டையை கழட்டணும்னாலும் என்கிட்ட கேட்கணும்.
அஸ்வின், என்னதான் ப்ராப்ளம் உனக்கு? நான் வேலை தானே செய்ய போறேன், சட்டையை கழட்டினா என்னடா?
கழட்ட கூடாது. அப்படியே சட்டையோட வேலை செய்.
அப்படியே வேலை செஞ்சா சட்டையெல்லாம் அழுக்காயிரு அஸ்வின்.
அழுக்கானாலும் ஆகட்டும்டா, நான் துவைச்சு தரேன். ஆனா நீ சட்டையை கழட்டவே கூடாது. வாழ்க்கை முழுக்க நீ சட்டை போட்டுட்டே தான் இருக்கணும். நீ சட்டையை கட்டின பிறகு யாராவது பார்த்தாங்க பெரிய பிரச்சனையா போயிடும்.
ஏன் அஸ்வின், என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? நம்ம வேலை தானே செஞ்சிட்டு இருக்கோம். வீட்டுல இருக்கும் போது தான் யாரும் பாக்குற மாதிரி சட்டை ஃபேண்ட்லாம் கழட்ட வேண்டாம்னு சொன்னேன். இப்ப என்ன பிரச்சனை? வேலை செய்யற ஆம்பளைங்களாம் அங்க சட்டை போடாம தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் ஏன்டா இப்படி சட்டையை போட்டுட்டு வெயில்ல நிக்கணும்?
ஏய், அவங்களாம் எப்படி வேணாலும் இருக்கலாம்டா, நீ நிக்க கூடாது.
எதுக்கு அஸ்வின்?
நீ முதலாளிடா, நீ ஒரு ஓனர், வேலை குடுக்கறவன்.
அதுக்கு என்ன அஸ்வின், நானும் அவங்கள மாதிரி வேலை தானே செய்ய போறேன். சட்டை கழட்டிட்டு வேலை செய்யறதுல என்ன இருக்கு?
அதெல்லாம் செய்யக்கூடாது.
அதான் எதுக்கு
செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. வர வர நீ மாறிட்டடா. நண்பன் ஒரு வார்த்தை சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம அதை செய்யணும். அதை விட்டுட்டு கேள்வியா கேட்டுட்டு இருக்கா. ஏன்டா, என் மேல அவ்வளவுதான் பாசமா?
அஸ்வின்? இதுக்கும் பாசத்துக்கும் என்னடா சம்பந்தம்? நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற?
பின்ன கோபப்படாம கொஞ்சம் சொல்றியோ? சட்டையை கட்ட போறானா சட்டையை? வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு பெட்ஷீட் வாங்கி தரேன், மூடிட்டு நின்னு வேலை செய். இதுக்கு மேல எதையும் கழட்டணும்னு நீ நினைக்க கூடாது.
தம்பி சூர்யா, என்னப்பா வேலையா பார்த்துட்டு இருக்கா? ஆமாண்ணே.
ஏனே, சூர்யாக்கு ஏனே இவ்வளவு கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்குறியே? ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்து எப்படி கணக்கு பார்க்கறது? நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி தூங்குறது? பொழுது போலன்னா சினிமா பீச்சுன்னு சுத்துறது? இந்த மாதிரி வேலை கொடுக்க வேண்டியதானே?
தம்பி அஸ்வின், நான் அவனை ரெஸ்ட் தான்ப்பா எடுக்க சொன்னேன். அவன் தான் சும்மா இருக்க முடியல, நான் ஏதாவது வேலை செஞ்சே தருவேன்னு ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கான். வேலை செய்யற பையனை வேலை செய்யாத நம்ம சொல்ல முடியுமா? ஆர்வமா அதை செய்யறேன் இதை செய்யறேன், அதான் நான் ஒரு பொறுப்பை கொடுத்து செய்யுன்னு சொல்லியிருக்கேன். நீயும் தம்பி கூட உதவியா இருப்பா.
ஆ, சரிங்கண்ணே.
தம்பி, வேலை முடிச்ச உடனே பெரியண்ண எல்லாருக்கும் சம்பளம் கொடுப்பாவ, போய் ரெண்டு பேரும் வாங்கிக்கங்கப்பா. அண்ணா, எனக்கு எதுக்கு சம்பளம்? நான் உங்க கூட பிறந்த தம்பினா, இந்த வீட்டு பையன், எனக்கெல்லாம் சம்பளம் வேண்டாண்ணா.
டேய் சூர்யா, உன் சம்பளம் உனக்கு வேண்டாம்னா எனக்கு வாங்கி தந்துடுடா. எதுக்கு வர மகாலட்சுமியை வேண்டாம்னு சொல்ற?
மகாலட்சுமியா? அவங்க யாரு?
சுத்தா. டேய், பணத்தை ஏன் வேண்டாம்னு சொல்றேன்னு கேட்டேன்.
இல்ல அஸ்வின், நான் உங்க வீட்டு பையன், நானே சம்பளம் வாங்கினா நல்லா இருக்குமா? ஆமாப்பா, நீ சொல்றது சரிதான். உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் நான் அண்ணன்ட்ட கேளுப்பா, நான் தாரேன். சம்பளம் வேணா அஸ்வின் மட்டும் வாங்கிக்கிட்டட்டும். அஸ்வின், நீ சம்பளம் வாங்கிக்கப்பா, உனக்கும் வாங்க இஷ்டம் இல்லைன்னா வாங்காத.
இல்லண்ணே, எனக்கு தேவைப்படுது, நான் வாங்கிடுவேன்.
ஆ சரிப்பா, ரெண்டு பேரும் வேலையை பாருங்க. தம்பி சூர்யா, சட்டையை கழட்டி வச்சுட்டு வேலை பாருப்பா, அழுக்காயிர போது. ஆ சரிங்கண்ணா.
டேய் சூர்யா, நான் இவ்வளவு சொல்லியே சரிங்கண்ணா, சரிங்கண்ணாடா. சட்டை பட்டன்ல மட்டும் கைய வச்சா விரல நறுக்கி விடுவேன்டா.
அஸ்வின், என்னதான் ப்ராப்ளம் உனக்கு? எதுக்குடா நான் சட்டையை கட்டக்கூடாது?
கழட்டக்கூடாதுன்னா கழட்டக்கூடாது. கேள்விலாம் என்கிட்ட கேட்காத.
இங்க பாரு அஸ்வின், நான் சட்டையை கழட்ட தான் போறேன். எல்லாரும் சட்டை கழட்டி போட்டுட்டு வேலை செய்யும் போது நான் மட்டும் போட்டுட்டு வேலை செஞ்சா நல்லா இருக்காது.
டேய், அப்ப இந்த நண்பன் சொல்றதை நீ கேட்க மாட்டியோ?
எதுக்குன்னு சொல்லு, நான் கேக்குறேன்.
டேய், எதுக்குன்னு சொல்ல முடியாதுடா.
அப்போ நீ என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, அப்படித்தானே?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, எதுவுமே மறைக்கல.
பொய் சொல்லாத அஸ்வின். அப்போ நான் ஏன் சட்டையை கழட்டக்கூடாதுன்னு உண்மையை சொல்லு.
சும்மாதான்டா.
நீ ஒரு ஓனர்ல.
இல்ல, அண்ணாவே என்னை சட்டையை கழட்டிட்டு வேலையை பாருன்னு சொல்லிட்டு போறாங்க. நீ கழட்ட கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு நான் சட்டையை கழட்ட போறேன்னதுக்கு நீ டென்ஷன் ஆன. என்ன காரணம் அஸ்வின் சொல்லு.
டேய், அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாதுடா, சொன்னாலும் உனக்கு புரியாது.
அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியும், நீ சொல்லு அஸ்வின், என்ன ப்ராப்ளம்?
டேய், இப்ப வேணாம்டா, யாராவது கேட்டுட்டா பிரச்சனை ஆயிரும்.
அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில என்ன ரகசியம் அஸ்வின்?
அது ஒண்ணும் ரகசியம் இல்லடா, சின்ன பிரச்சனை தான்.
சின்ன பிரச்சனை தானே, சொல்லு.
டேய், இங்க வச்சு சொல்லி யாராவது கேட்ட போறாங்கடா.
அப்போ வா அஸ்வின், அந்த பக்கம் போலாம். நீ ஏதோ ஒண்ணு என்கிட்ட மறைக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு நான் அதை கண்டுபிடிச்சே ஆகணும், வா. சொல்லு அஸ்வின், என்ன ப்ராப்ளம்? எதுக்கு எப்ப பார்த்தாலும் சட்டையை கழட்டாத சட்டையை கழட்டாதன்னு சொல்ற? நீ ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்னன்னு சொல்லு அஸ்வின்.
டேய், அது சொன்னா நீ எப்படி புரிஞ்சுப்பேன்னு தெரியலடா.
நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், என்னால எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும், நீ சொல்லு.
அது வந்து உன் பேரு சூர்யா இல்ல, உன் பேரு சந்துருடா.
என்னது, என் பேரு சந்துருவா?
ஆமாடா, உன் பேர் சந்துரு, என் பேரு அஸ்வின். நம்ம ரெண்டு பேரும் வேற ஒரு ஊர்ல நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருந்தோம். நீ தான் திடீர்னு நியூஸ் பேப்பர்ல ஒரு விளம்பரம் வந்திருக்கு பாருன்னு என்கிட்ட சொன்ன. நானும் அதை பார்த்துட்டு என்னடான்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு பெரிய பணக்காரங்க பிள்ளைய காணோம், சின்ன வயசுல தொலைச்சிட்டேன்னு விளம்பரம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னேன். அதுக்கு நாம என்னடா செய்யணும்னு கேட்கும்போது நான் அந்த பையனாவே நடிக்க போறேன்னு நீ தான்டா சொன்ன.
என்னது, நடிக்க போறேன்னு சொன்னானா?
ஆமாடா, நீ இந்த வீட்டு பையனே இல்ல, சும்மா பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்துட்டு நடிக்க தான் வந்திருக்கா.
அது நம்ம தம்பி தாம்மா. தம்பி வந்துட்டான்.
ஆமா, என் பிள்ளை வந்துட்டான். ஐயா வாயா, அம்மாட்ட வாயா.
தம்பி எப்படிப்பா இருக்கா? நல்லா இருக்கியா? நான் தான்ப்பா உன்கிட்ட போன்ல பேசின உன்னோட அண்ணே. அண்ணனே தெரியுதாப்பா? இங்க பாருப்பா, உன்னோட அம்மா.
ஐயா சூர்யா வாப்பா, அம்மாட்ட வாப்பா. உன்னை காணாம அம்மையும் அப்பாவும் எப்படி ஏங்கி போய் கிடந்து தெரியுமா ஐயா?
அஸ்வின், என்னடா சொல்ற? நான் இந்த வீட்டு பையன் இல்லையா? நடிக்க தான் வந்திருக்கேனா?
ஆமாண்டா.
அஸ்வின், நீ என்கிட்ட இந்த விஷயத்துல பொய் சொல்லலையே?
பொய்யெல்லாம் இல்லடா, உண்மையிலே நடந்தது இதுதான். நீ நடிக்க தான் வந்திருக்கா. அதுவும் இந்த குடும்பத்துல சொத்து அதிகமா இருக்குங்கிறதுக்காக தான். சொத்தை ஆட்டைய போடுறதுக்காக வந்தவங்க தான்டா நம்ம.
அஸ்வின், என்னடா சொல்ற? நான் அவ்வளவு மோசமானவனா?
மோசமானவங்க இல்லடா, நம்ம நல்லவங்க தான். நம்மகிட்ட பணம் இல்லன்னு நடிக்க வந்தோம்.
வாய மூடு அஸ்வின். பணத்துக்காக இவ்வளவு பெரிய துரோகத்தை யாராவது பண்ணுவாங்களா? நீ என் நண்பன் தானே, நான் தப்பு செஞ்சாலும் என்னை சொல்லி திருத்த மாட்டியா?
டேய், நான் இந்த வீட்டுக்கு வரலனாலும் பரவாயில்ல, நீ வந்திருப்படா. நீ தான் இந்த விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருந்த.
சரி, நான் தான் பையன் சொல்லிட்டா இவங்க எப்படி எல்லாரும் என்னை நம்புனாங்க?
டேய், அது அஞ்சு வயசுல காணாம போன பையனுக்கு எந்த ஞாபகமும் இருக்காதுல்ல. நீ வந்து பையன் சொன்னோனே அவங்களும் ஏத்துக்கிட்டாங்கடா.
எப்படிடா ஏத்துப்பாங்க? அந்த அளவுக்கு முட்டாளா இருப்பாங்க அவங்க?
டேய், சின்ன வயசுல அவங்க பையனை தொலைச்சதுனால அதே ஞாபகமா வருத்தத்திலே இருந்திருக்காங்கடா. அந்த ஐயா வேற உடம்பு சரியில்லாம இருந்தாரா, அதனால தான் விளம்பரம் கொடுத்திருக்காங்கடா. விளம்பரத்தை பார்த்துட்டு நீ வந்த உடனே நீ தான் பையன்னு அவங்க நம்பிட்டாங்க.
அஸ்வின், அவங்களுக்கு ஒரு நாள் கூட என் மேல சந்தேகம் வரல?
ம், சந்தேகம் வந்துச்சுடா.
நல்லா பாத்துக்கோங்க. இது போதுமா? இப்ப எல்லாருக்கும் சந்தேகம் தீர்ந்துருச்சா? இல்ல என்ன ஏதாவது சந்தேகம் இருக்கா? டேய் அஸ்வினு, நம்ம பர்ஃபார்மன்ஸ் எப்படி? எல்லாரும் ஏமாத்திட்டாங்க பாத்தியா?
எல்லாருமா? நானே ஏமாந்துட்டேன்டா. ஒரு நிமிஷம் நீ தான் இந்த வீட்டு பையனோன்னு நினைச்சிட்டேன்.
<laughs> இதுதான்டா வேணும். எல்லாரும் நம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் நானே சூர்யா இல்லைன்னு சொன்னா கூட அவங்க நம்ப மாட்டாங்கடா.
டேய், உன் முதுகுல எப்படிடா மச்சம் வந்துச்சு? அப்ப நீ தான் இந்த வீட்டோட உண்மையான பையனோ?
<laughs> நீயுமாடா நம்பிட்ட? அது ஒட்டு மச்சம்.
என்னது, ஒட்டு மச்சமா?
என்னடா சொல்ற? என் முதுகுல மச்சம் இருக்கா?
மச்சம்லாம் இல்லடா. நீயே செட்டப் பண்ணி ஒட்டி வச்ச மச்சம் தான் அது. நான் கூட எங்க மாட்டிப்போமோன்னு நினைச்சேன். ஆனா நீ அழகா மச்சத்தை ஒட்டிட்டு வந்து தப்பிச்சிட்டடா.
அப்படின்னா இப்ப என் முதுகுல மச்சம் இல்லையா?
மச்சம்லாம் இல்லடா. இந்த வீட்ல பிறந்த பையனுக்கு தான் மச்சம் இருக்கு. நீ நடிக்க வந்தவன் தானே, உன் முதுகுல எப்படி மச்சம் இருக்கும்?
அஸ்வின், அப்படின்னா இந்த வீட்டு பையன் இல்லையா? இவங்க என் அப்பா அம்மா இல்லையா அஸ்வின்? இவங்கெல்லாம் என்னோட அண்ணா அண்ணி இல்லையா? எனக்கு குடும்பமே இல்லையா அஸ்வின்? நான் என்ன அனாதையா?
டேய் சந்துரு, அழாதடா. நான் இருக்கேன் உனக்கு. நீ அனாதைலாம் இல்லடா, உனக்கு நான் இருக்கேன்.
அஸ்வின், நான் உங்க எல்லாரும் என்னோட சொந்தம்னு நினைச்சேன். நீ இப்ப உண்மையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அஸ்வின்.
டேய், இதுக்கு தான்டா நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ இப்ப என் வாயை புடுங்கி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட. அழாதடா.
எனக்கு யாருமே இல்லையா அஸ்வின்? உண்மையாவே நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? நீ என்னைய ஏமாத்தலையே?
இல்லடா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் தான் உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு. இந்த வீட்ல எல்லாரும் சொன்னாங்கல்ல, அது மட்டும் தான்டா உண்மை.
அப்போ நான் இந்த வீட்டுக்கு நடிக்க தான் வந்தேனா? இவங்க என் அப்பா அம்மா இல்லையா? எனக்கு நீங்க ஒரு சொந்தம் கூட இல்லையா?
சந்துரு, உனக்கு நான் இருக்கேன்டா, அழாதடா.
அந்த பேரை சொல்லாத அஸ்வின், எனக்கு அந்த பேரே பிடிக்கல.
சரிடா, நீ தான் இனி சூர்யா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னா நீ எப்பவுமே சட்டையை கழட்டக்கூடாது. அவங்க முன்னாடி போய் சட்டையை மட்டும் கழட்டிடாத, அது போதும்.
இல்ல அஸ்வின், இதுக்கு மேல உங்ககிட்ட என்னால நடிக்க முடியாது. நான் தான் இந்த வீட்டு பையனு, என் மேல எல்லாரும் உயிரே வச்சிருக்காங்க. ஆனா உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களை நடிச்சு ஏமாத்த நான் விரும்பல அஸ்வின். நான் முன்னாடி எப்படி இருந்தேனோ அது எனக்கு தெரியாது. ஆனா நீ இப்போ உண்மையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த வேஷம் பிடிக்கலடா. நான் எல்லார்ட்டையும் போய் உண்மையை சொல்ல போறேன் அஸ்வின்.
ஐயோ, டேய், அப்படிலாம் சொல்லிடாதடா. பெரிய பிரச்சனையாயிரும், அடிச்சு வெட்டிடுவாங்க.
அடிச்சாலும் பரவாயில்ல அஸ்வின்.
டேய், நீ மட்டும் அடி வாங்க மாட்டடா, நானும் சேர்ந்து அடி வாங்க வேண்டியிருக்கும். உன் கூட அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறது நான் தான். நீ கூட எல்லாத்தையும் மறந்துட்டா, அவ தம்பியாவே ஆயிட்டா. அதனால உன் மேல இறக்கம் பார்த்து விட்டுருவாங்க. ஆனா என்னைய அப்படிலாம் சும்மா விட மாட்டாங்கடா. இப்போ வரைக்கும் உன் கூட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறது நான் தான்டா. வச்சு வெளுத்து வாங்கி விடுவாங்க.
சரி அஸ்வின், அப்படின்னா இப்பவே எங்கேயாவது நீ ஓடி போயிரு. நான் அவங்க கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லிட்டு நீ இருக்க இடத்துக்கே வந்துடுறேன்.
டேய், எதுக்குடா உண்மையை சொல்லணும்? நம்ம சந்தோஷமா இங்கேயே இருப்போம்டா. அவங்க பையனா தானே நீ நடிக்க வந்தா? பேசாம அவங்க பையனாவே மாறிடுடா.
இல்ல அஸ்வின், இதான் சொன்னல மச்சம் இல்லைன்னு. என்னைக்குனாலும் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும் அஸ்வின். அப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும். அதுக்கு இப்பவே அவங்க கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு போயிடலாம் அஸ்வின்.
டேய், வீட்டை விட்டு போயிடலாமா? எங்கடா போவ?
எங்கேயாவது போகலாம் அஸ்வின். அவங்க கிட்ட உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். அவங்க பையன் தான் நினைச்சு என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. இதுக்கு மேல அவங்கள ஏமாத்த எனக்கு இஷ்டம் இல்லை அஸ்வின்.
டேய், நீயே சொல்றல்லடா அவங்க உன் மேல பாசம் வச்சிருக்காங்கன்னு. இப்போ போயிட்டு நான் இந்த வீட்டு பையன் இல்லன்னு போய் சொன்னா அவங்க என்னடா நினைப்பாங்க? அவங்கள விடு, உங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருக்காங்கடா. இந்த நேரத்துல போய் இந்த வீட்டு பையன் இல்லன்னு அவங்க கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும் அவருக்கு? ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? அதுவும் அப்புறம் உன் மனசாட்சியை தான் உறுத்தும். அதனால நீ எந்த உண்மையும் சொல்ல வேணாம்டா. இந்த குடும்பமே உன் மேல உயிரே வச்சிருக்குடா. நீயே உண்மையான சூர்யான்னு சொல்லி நடிச்சிட்டு இங்க வாழ்ந்துரு. மச்சத்தை பத்திலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்கடா. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் மச்சத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நீ சட்டையை மட்டும் கழட்டாத போதும். இல்லனா ஆக்சிடென்ட் அப்போ தேய்ச்சி அந்த மச்சம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். தயவு செஞ்சு இதை இதோட விடுறா.
இல்ல அஸ்வின், இவ்வளவு நாளா நான் இந்த வீட்டு பையன் நினைச்சுதான் இங்க இருந்தேன். ஆனா இப்போ நான் இந்த வீட்டு பையன் இல்லைங்கும் போது எனக்கு இங்க இருக்கிறதுக்கு மனசாட்சி உறுத்துதுடா. என்னால பழைய மாதிரி அவங்க கூட இருக்க முடியாது. அவங்க தான் அப்பா அம்மான்னு நினைக்க முடியுமா?
டேய், நான் சொன்ன விஷயத்தை நீ மறந்துரு. இவங்க தான் அப்பா அம்மா, இவங்க தான் அண்ணா அண்ணின்னு நினைச்சுக்கோ.
இல்ல அஸ்வின், என்னதான் இருந்தாலும் நான் நடிக்க வந்தவன் தானே. அப்படிதான் எனக்கு தோணிட்டே இருக்கும்.
நீ அந்த விஷயத்தை மறந்துடுடா. நீ தான் உண்மையான சூர்யான்னு நினைச்சுக்கோ.
ஒருவேளை உண்மையான சூர்யா வந்துட்டானா?
வரமாட்டான்டா. இத்தனை வருஷம் வராதவனா இனி வரப்போறான்? அஞ்சு வயசுல காணாம போயிருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு எந்த ஞாபகமே இருக்காது. கண்டிப்பா இனி வரமாட்டான்டா. பேப்பர்லயே விளம்பரம் கொடுத்துட்டாங்க, அப்பயே தேடி வரலாம் அவன். இனி ஏடா வரப்போறான்? நீயே இந்த வீட்டு பையனா மாறிடுடா.
இல்ல அஸ்வின், உண்மை தெரிஞ்சா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அதுவும் நான் சொத்துக்காக வந்திருக்கேன்னு நீயே சொல்ற.
டேய், நீ அப்ப சொத்துக்காக வந்த, ஆனா இப்ப நீ மனசு மாறிட்டல்ல. எல்லாரையும் நிஜமாலே உன் சொந்தம்னு நினைச்சுக்கோடா. நடிக்க வந்தது உனக்கும் எனக்கும் தான் தெரியும். அதுவும் பழைய சந்துருக்கு தான் தெரியும். நீ இப்ப புது சந்துரு. இல்ல இல்ல, புது சூர்யா. உனக்கு எந்த விஷயமும் தெரியாது, நான் எதுவுமே சொல்லவும் இல்ல. அப்படியே நினைச்சுக்கோடா. நீ விரும்பி கேட்டதுனால தான் இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொன்னேன்.
இல்ல அஸ்வின், அவங்களுக்கு நான் பண்ற துரோகம் தானே இது.
துரோகம்லாம் இல்லடா. இத்தனைக்கும் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா எழும்பி உட்கார ஆரம்பிச்சிருக்காங்க. நீ வரலன்னா அவர் எப்பயோ போய் சேர்ந்திருப்பாருடா. நம்ம இங்க நல்லது பண்றதுக்காக தான் வந்திருக்கோம்னு நினைச்சுக்கோ. இந்த குடும்பமே உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தானே சந்தோஷமா இருக்கு. லட்சுமி அம்மாவே நிறைய தடவை இந்த விஷயத்தை என்கிட்ட இருக்காங்க. தேவையில்லாம கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு நீ உன்னையும் குழப்பிட்டு என்னையும் குழப்பாதடா.
அஸ்வின், சுப்பிரமணிக்கு எப்படிடா என் பேர் சந்துருன்னு தெரியும்? அவனும் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டா?
இல்லடா, நம்ம மட்டும் தான் ஃப்ரெண்ட். உனக்கு எனக்கு மட்டும் தான் இந்த விஷயம் தெரியும். ஆனா உன் பேர் சந்துருன்னு அவனுக்கு எப்படி தெரியும்னு தெரியலடா.
இல்ல அஸ்வின், அவன் என்னைய கூப்பிடல, ஏதோ பூனைக்குட்டியை தான் கூப்பிட்டேன்னு சொன்னான்.
சரிடா, அப்படின்னா அவன் பூனைக்குட்டியை தான் கூப்பிட்டிருப்பான். நீ கண்டுக்காம விடு. அப்படியே இந்த விஷயம் தெரிஞ்சு உன்னை யாராவது கேட்டாலும் உனக்கு தெரியாதுன்னு சொல்லிடு. ஏன்னா நீ தான் பாச மறந்துட்டல்ல. எதுவா இருந்தாலும் என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, நான் பாத்துக்கிறேன்டா. ஆனா ஒண்ணு, நீ இந்த வீட்டு பையன் தான், இந்த வீட்டு பையன் தான், இந்த வீட்டு பையன் தான். இதுக்கப்புறம் இதை யாராலையும் மாத்தவே முடியாது.
அஸ்வின், அப்படின்னா எனக்கு அப்பா அம்மா?
அதான் இருக்காங்களேடா பண்ணை வீட்ல. அவங்க தான் உனக்கு அப்பா, அவங்க தான் உனக்கு அம்மா.
அப்போ என்னோட வாழ்க்கையில எனக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்லையா அஸ்வின்?
டேய், உனக்கும் யாரும் இல்ல, எனக்கும் யாரும் இல்ல. இதுதான் நம்ம குடும்பம்னு நீ இங்கே வாழ ஆரம்பிச்சிருவோம்டா. இனி அதை பத்தி யோசிக்காதடா. நீ சூர்யா, நான் அஸ்வின், அவ்வளவுதான்.
உண்மை தெரிஞ்சுட்டா என்னடா பண்றது?
அத நான் பாத்துக்கிறேன்டா, நீ கவலைப்படாத.
ம் சரி அஸ்வின்.